بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் புதுமைகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த மனித சமூகத்திற்கு நினைவுபடுத்தியதை இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் ஒன்று கூடி இருக்கின்ற உங்களுடைய சிந்தனையிலும் அந்த நபிமொழியை பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைத்தலை விட்டும், பித்அத்துகள் அனாச்சாரங்களை விட்டும், அமல்களை பாழாக்கக்கூடிய அனைத்து காரண காரியங்களை விட்டும் உங்களையும் என்னையும் உங்களது குடும்பத்தாரையும் எனது குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதோடு, புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்கின்ற இபாதத்துகளின் கூலியை அல்லாஹ் நிறைவாக மறுமை நாளில் தந்தருள்வதோடு, நாம் நம்முடைய வாழ்வில் அல்லாஹுனுடைய ஏவல் விலக்கல்களை முழுமையாக பின்பற்றி மரணிக்கின்ற பொழுது முஸ்லீமாக மரணித்து மறுமை நாளில் வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுனுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் தொடர் ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சியை அன்பிற்குரிய சகோதரர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் அல்லாஹினுடைய அர்ஷின் நிழல் என்ற ஒரு தலைப்பு இங்கே தரப்பட்டு, அந்த அரிசனுடைய நிழலுக்குரியவர்கள் யார் என்பதை அல்லாஹினுடைய ஆயத்தை கொண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை கொண்டும் நாம் தொடர் நிகழ்ச்சியின் மூலம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இன்றைய வகுப்பில் அல்லாஹு என்பவன் யார், அவன் எங்கே இருக்கின்றான், அவனுடைய அரசனுடைய நிழல் அந்த மறுமை நாளில் ஏன் அடியார்களுக்கு அவசியமாகிறது என்பது இன்றைய வகுப்பினுடைய சாராம்சம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எத்தனையோ மதங்கள் உண்டு, மார்க்கங்கள் உண்டு, எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்தில் தங்களுடைய கடவுள்களாக இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்களை வணங்குகிற மக்களும் உண்டு. இறைவனால் படைக்கப்பட்ட சூரியனை, சந்திரனை, இன்ன பிற எத்தனையோ உயிரற்ற பொருள்களை வணங்குகிற மக்கள் உண்டு. இறைவனுக்கு உருவங்களை கற்பித்து உருவ வழிபாடு நடத்துகிற மக்கள் இந்த மனித சமூகத்திலே உண்டு. அந்த உருவ வழிபாட்டிலும் குழந்தை தெய்வங்கள், பெண்கள் தெய்வங்கள், ஆண்கள் தெய்வங்கள், இப்படி பல முகங்கள் உடைய தெய்வங்களும் இந்த மனித சமூகத்திலே உண்டு. அதில் இஸ்லாமியர்களாகிய நாம் இந்த உலகத்திற்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட திருக்குர்ஆனின் மூலம் நமக்கும் ஒரு இறைவனை பற்றி இறை தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு என்பவன் யார்? இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த நாமெல்லாம் நம்முடைய மக்களை, நம்முடைய கணவன்மார்களை, நம்முடைய மனைவிமார்களை, நம்முடைய தாய் தந்தைகளை, நம்முடைய நண்பர்களை, நம்முடைய உற்றார் உறவினர்களை, நம்முடைய வியாபார வாடிக்கையாளர்களை, நம்முடைய சமூக மக்களை, இப்படி எத்தனை எத்தனையோ மனிதர்களை நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் ஒரு துரதிர்ஷ்டவசம், நம்மையெல்லாம் படைத்து நமக்காக வேண்டி இந்த உலகத்தில் கணக்கிட்டு சொல்ல முடியாத ஆயிரம் ஆயிரம் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்த ஏக இறைவனாகிய அந்த அல்லாஹுவை இந்த மனித சமூகத்தில் அறிந்து வைத்திருக்கிற மக்கள் எத்தனை பேர்கள் சகோதர சகோதரிகளே? அல்லாஹ் என்பவன் யார்? பொதுவாகவே இந்த உலகத்தில் நீங்கள் எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி, நான் பேசுகிற இந்த மைக்கானாலும், எரிகிற இந்த குழல் விளக்கானாலும், பதிவு செய்கிற இந்த வீடியோ கேமராவானாலும், அமர்ந்து கொண்டிருக்கிற இந்த இருக்கையானாலும், எந்த பொருளாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு சில மைய பொருள்கள் இருந்தால்தான் பொருள்கள் படைக்கப்பட முடியும். நீர் இருந்தாக வேண்டும், அல்லது திடமான ஏதேனும் ஒரு வஸ்து பொருள் இருந்தாக வேண்டும், அல்லது வாயு பொருள் இருந்தாக வேண்டும். நீர், நிலம், வாயு என்று சொல்லுவார்கள். இந்த மூன்று பொருள் மைய பொருள் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு பொருளும் இந்த உலகத்தில் படைக்கப்பட முடியும். எந்த ஒரு பொருளும் இந்த உலகத்தில் மனிதனால் உருவாக்க முடியும். இந்த மூன்று பொருளும் இருந்து அந்த மூன்று பொருள்களின் மைய பொருளாக அதை உருவாக்குகிற ஒரு மனிதனும் இருந்தால்தான் இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் உருவாக்கவே முடியும். அப்படியானால் நம்மையெல்லாம் படைத்து பரிபக்குவப்படுத்துகிற அந்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நீரால் படைக்கப்பட்டவனா, வாயு மண்டலத்தால் உருவாக்கப்பட்டவனா, அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருளால் அவன் படைக்கப்பட்டவனா? முதல் கேள்வி. கேள்விக்குரிய பதில் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் பதினொன்றாவது வசனம். அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் தன்னை பற்றி சொல்கிறான். அல்லாஹ்வாகிய நான் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு நிகராக இந்த உலகத்தில் ஏதேனும் பொருள் உண்டா? கேள்விக்குரிய பதிலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் பதினொன்றாவது வசனத்தில் சொல்கிறான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எப்பொருளும் இந்த உலகத்தில் இல்லை. உங்களுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டவன் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நூத்தி பன்னிரெண்டாவது அத்தியாயம் ஒரு நான்கைந்து வசனங்களை உள்ளடக்கி இருக்கிற ஒரு வசனம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவனுக்கு நிகராக வேறு ஒன்றுமே இல்லை. அவனை எந்த வஸ்துவாலும் நீங்கள் கற்பனை செய்யவே முடியாது. எந்த வஸ்துவை கொண்டும் நீங்கள் ஒப்பிட்டு பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கடவுளைத்தான் இஸ்லாம் இந்த மனித சமூகத்திற்கு அறிமுகம் செய்கிறது. அப்படியானால் அல்லாஹ் என்பவன் யார்? அவன் நீரால் படைக்கப்பட்டவனா? அல்ல. வாயு மண்டலத்தால் படைக்கப்பட்டவனா? அல்ல.
திடப்பொருளால் உருவானவனா? அல்ல. அவனை வேறு யாராவது படைத்தார்களா? அல்ல. அப்படியானால் அவன் யார்? அவன் நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டிருக்கின்ற வலம் எக்குல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனைப் போல எந்த பொருளும் இந்த உலகத்தில் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் முதலில் தன்னை பற்றி இந்த மனித சமூகத்திற்கு அறிமுகம் செய்கிறான். இன்றைக்கு சாதாரணமாகவே கடவுளை பற்றி தப்பும் தவறுமாக மனித சமூகத்திற்கு அறிமுகம் செய்த காரணத்தினால்தான் கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பிப்பவர்களெல்லாம் மடையர்கள் என்கிற ஒரு நாத்திக சிந்தனை மனித சமூகத்திலே ஏன் உருவானது? கடவுளை பற்றி, நாம் வணங்குகிற நம்முடைய தெய்வங்களை பற்றி ஒரு தெளிவான பார்வை.